அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ஜாதகத்தில் லக்கணத்திற்கு 8ஆம் இடத்தில் இருக்கும் கிரகங்கள் என்ன மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும், அதற்கான பரிகாரம் என்ன என்பது பற்றி பார்ப்போம். நண்பர்களே, ஜனன ஜாதகத்தில் ஒரு சிலருக்கு கிரகங்கள் லக்கணத்திற்கு 8ஆம் இடத்தில் அமர்ந்துவிடும். ஓடிப்போனவருக்கு 9ஆம் இடத்தில் குரு, அகப்பட்டு கொண்டவருக்கு அட்டமத்தில், அதாவது 8இல் சனி என்று சொல்வார்கள். இது அனுபவத்தில் வந்த கருத்துத்தான் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் லக்கணத்திற்கு 8இல் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், சுக்கிரன், சனி, ராகு, கேது இவற்றில் எது அமர்ந்தாலும் பாதிப்பை ஏற்படுத்த பார்க்கும். அந்த தசை வரும்போது 8இல் சூரியன் வந்தால் தந்தைக்கு சிரமம், சந்திரன் வந்தால் சளி தொல்லைகள் வரும், செவ்வாய் வந்தால் இரத்த கொதிப்பு ஏற்படும், புதன் வந்தால் தண்ணீரில் கண்டம் ஏற்படும், குரு வந்தால் தொழில் கெட்டுவிடும், சுக்கிரன் வந்தால் கோழை மனது வரும், தற்கொலைக்கு தூண்டிவிடும், சனி வந்தால் பல தொழில்களை செய்ய முற்பட்டு கையில் இருக்கும் காசு போய் சஞ்சல வாழ்க்கை ஏற்படுத்தும், ராகு வந்தால் கருப்பாக உள்ளவர்களால் பொருள் இழப்பு ஏற்படும், கேது வந்தால் வியாபார நஷ்டம், மாங்கல்யஸ்தானத்தில் நெருக்கடியை கொடுக்கும். பொதுவாக ஒருவரது ஜாதகத்தில் லக்கணத்திற்கு 8ஆம் இடம் சுத்தமாக இருக்க வேண்டும். 8இல் கிரகம் அமர்ந்தால் அந்த தசைகளில் மரணத்திற்கு ஒப்பான கண்டங்களை நமக்கு ஏற்படுத்தும், மேலும் நஷ்டங்களை ஏற்படுத்தும். எனவே அதற்கான பரிகாரங்களை நாம் செய்து கொண்டால் அஷ்டமாதிபதியாக உள்ள கிரகத்தால் தாக்கம் ஒருபோதும் வராது. யாருக்கும் 9 நவக்கிரகங்களும் 8ஆம் இடத்தில் வராது. ஒரு சில கிரகங்களே வரும். 8இல் கிரகம் அமையப்பெற்றவர்கள் பயம் கொள்ளாமல் நவக்கிரக துதியை தினசரி காலையில் ஒரே நேரத்தில் 16 முறை சொல்லி வர கிரகங்களால் தீமை எதுவும் ஏற்படாது. 8இலுள்ள கிரக தசையால் பாதிப்பு வராது. இதற்காக லக்கணத்திற்கு 8இலுள்ள கிரக தசாபுத்தி நடைபெறும் போது நவக்கிரக மந்திரமான ஓம் ஹரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிர சனிபயச்ச ராகவே கேதவே நமக என்று சொல்லி வணங்கி வந்தால் 8இலுள்ள கிரகத்தாக்கம் மாறி தீமைகளை செய்வதை விட்டுவிட்டு நன்மைகளையே செய்யும்.
மேலும் ஜாதகத்தில் 8இல் உள்ள கிரக தசை வரும்போது உங்கள் ஊருக்கு அருகிலுள்ள சிவன் ஆலயத்துக்கு சென்று நவக்கிரகத்தில் உள்ள தசைக்குரிய கிரகத்திற்கு தசை முடியும் வரை வாரம் ஒரு முறை அல்லது மாதம் ஒரு முறையாவது நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டு வந்தால் எட்டாம் இடத்து தாக்கம் குறையும், நன்மைகள் ஏற்படும். மேற்படி நாம் கூறிய இரண்டு பரிகாரங்களையும் செய்ய முடியாதவர்கள் எட்டாம் இடத்தில் அமர்ந்துள்ள கிரகத்திற்குரிய தானியத்தை சிறிது எடுத்து துணியில் முடிந்து வணங்கி தசை முடியும் வரை அதனை உங்களது பையில் வைத்து கொண்டால் எட்டாம் இடத்து கிரக தாக்கம் மாறும். உங்களது ஆயுளையும் உங்களது தொழில் நிலையையும் உங்களுடைய குடும்பத்தையும் உங்களது வருமானத்தையும் ஒருபோதும் பாதிக்காது. எனவே நாம் கூறிய எளிய பரிகாரத்தை செய்து உங்களது வாழ்க்கையில் வாழ்வாங்கு வாழ நான் வாழ்த்துகிறேன். எனவே இந்த பதிவு தங்களுக்கு உபயோகமானதாக இருக்கும் என நான் நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் விரைவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.